மத்திய அரசை கண்டித்து கடத்தூர் மேற்கு ஒன்றிய திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு முழுவதும் இன்று இருபத்தி ஒன்பதாம் தேதி மத்திய அரசை கண்டித்து தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தருமபுரி மேற்கு மாவட்டத்தில் கடத்தூர் மேற்கு ஒன்றியத்திற்குட்பட்ட ஒடசல்பட்டி கூட்ரோடு பகுதியில் ஒன்றிய செயலாளர் சிவபிரகாசம் தலைமையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் மாநில வர்த்தகரணி துணைச் செயலாளர் சத்தியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார். தமிழக மக்களை பல்வேறு விதத்தில் வஞ்சிக்கும் மத்திய பா ஜ க அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு பணியாளர்களுக்கு வழங்க வேண்டிய சுமார் நாலாயிரம் கோடி சம்பளத் தொகையை வழங்க வேண்டும் எனவும், தமிழக அரசுக்கு வழங்க வேண்டிய நிதியை முறையாகவும் உடனடியாகவும் வழங்க வேண்டும் எனவும் கோஷங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கடத்தூர் பேரூராட்சி தலைவர் கேஸ்மணி, மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு தலைவர் வக்கீல் முனிராஜ், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் பச்சையப்பன், அமைப்புசாரா ஓட்டுநர் அணி அமைப்பாளர் வடிவேல், துணை அமைப்பாளர் வெங்கடாஜலபதி, முன்னாள் பேரூராட்சி தலைவர் செந்தில்குமார், கடத்தூர் நகர செயலாளர் மோகன், ரகுபதி, ஐடி விங் மூர்த்தி, கடத்தூர் பேரூராட்சி கவுன்சிலர் கார்த்தி, சென்னகிருஷ்ணன், சந்தோஷ், மதன் பாலாஜி உள்ளிட்ட ஏராளமானோர் கட்சி நிர்வாகிகள், பெண்கள் இதில் திரளாக கலந்து கொண்டனர்.
கட்சியுடைய மோடி அவர்கள் கடந்த நாலு மாதமாக உங்களுக்கு அந்த பணத்தை விடுவிக்கவில்லை. தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சித்து வருகின்ற மோடி இந்த மழை பெஞ்சா கூட இந்த புயல் வெள்ள நிவாரண நிதியை வழங்குவதில்லை. நம்ம பிள்ளைங்க படிக்கிறாங்களே ஸ்கூல்ல, நீ ஹிந்தி படிச்சாதான் பணம் தருவோம்னு சொல்லி அந்த பணத்தையும் உங்களுக்கு நம்ம தமிழ்நாடு அரசுக்கு தருவதில்லை. மத்திய அரசாங்கம் பட்ஜெட்ல நாம ஒரு ரூபா வரி கட்டினா அவங்க நம்மளுக்கு திருப்பி எழுபத்தஞ்சு பைசா நம்மளுக்கு கொடுக்கணும். நாம கட்டுற வட்டி, நாம கட்டுற வரி மத்திய அரசாங்கத்துக்கு நம்ம ஒரு ரூபா கட்டினா கொடுத்தா அவங்க நம்மளுக்கு எழுபத்தஞ்சு பைசா தரணும். மீதி இருபத்தஞ்சு பைசா அவன் செலவு அளவு வச்சுனாங்கிறான். ஆனா நம்மளுக்கு எவ்வளவு தராங்கன்னா இருபத்தி ஒன்பது பைசா தான் தராங்க. எவ்வளவு? வெறும் இருபத்தி ஒன்பது பைசா. இந்த ஏரி வேலைக்கு தர காசு வேற யாரும் காசு இல்லை. இந்த பேரும் நம்ம கட்டுற வரியை வாங்கி திரும்ப நம்மளுக்கு தராங்க. பதில் சொல், பதில் சொல், பாஜக அரசே பதில் சொல். நூறு நாள் சம்பள பணம், நூறு நாள் சம்பள பணம் வருமா என்ன பதில் சொல். சுரண்டாதே, சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே, உழைக்கும் மக்களை சுரண்டாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே, எங்கள் பணத்தை நிறுத்தாதே.